அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சி தலைவர் rahul gandi வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு. அப்புறம் வந்து Annamalai வந்து மும்பையில் காலை வச்சா காலை வெட்டுவேன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு நபர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அதற்கு ஆதரவாக யாரா நீ காலை வெட்டுவ, என் தமிழ் தம்பியோட காலை வெட்டுவேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேருந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஒரு குரல் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பற்றி நம்ம விரிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சில அரசியல் நகர்வுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த சட்டமன்ற தேர்தல் சம்மந்தமாக அரசியல் நகர்வுகள்லாம் பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் உள்ள போகலாம். rahul gandi வந்து ஒரு ட்வீட், விஜய்க்கு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது இந்த படம் ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலை, அதுக்கு வந்து ஒரு கடும் கண்டனம் தெரிவித்து வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகி ஒருத்தர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, அது வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சோசியல் மீடியாலெல்லாம் வந்து rahul gandi வந்து கூட்டணிக்காக தான் வந்து ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கிடையாது. இது வந்து தமிழர்களையும் தமிழர்களுடைய பண்பாடு நாகரிகம் இது மாதிரி கலாச்சாரத்தை அவமதிக்கிற வகையில் இந்த பிஜேபி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு சுதந்திரமாக செயல்பட முடியல, ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் வந்து ஒரு எதிரியாக மாற்றி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, எதிர்கட்சிகளோட குரலை நசுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்கிறாரு. அது ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகாமல், அதாவது அந்த சென்சார் மூலியமாக தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழர்களுடைய மனசை உடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கருத்தை அந்த விஜயோட ஜனநாயகன் படத்துக்கு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பாடகன் ஸ்நேகன் என்ன சொல்லியிருக்காரு, கமலஹாசன் வந்து பேசியிருக்கிறாங்க, இது மாதிரி நிறைய பேர் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் விஜய் மட்டும் பேசவே இல்லை. விஜயே இதை பற்றி பேசாத போது நாங்கள் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு பாடகன் ஸ்நேகன் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வானதி சீனிவாசன் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பராசக்திக்கு வந்து அதாவது சிவாஜி கணேசன் நடித்த ஒரிஜினல் பராசக்திக்கு வந்து சென்சார், அப்போ உள்ள சென்சார் போர்டு வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா 130 கட் பண்ணியிருக்கு. இப்போ அப்போ வந்து ஆட்சியில் இருந்தது வந்து காங்கிரஸ், இப்போ வந்து நீங்கள் பேசி பிரயோஜனம் இல்லை, சென்சார் போர்டு அதனோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வானதி சீனிவாசன் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஜனநாயகன் படத்துக்கு நிறைய எதிர்ப்புகளும் ஆதரவுகளும் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து Annamalai அவர்கள் வந்து மும்பையில் காலை வச்சா காலை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அங்கே உள்ள நவநிர்ம சேவா சங்க தலைவர் வந்து ராஜ் தாக்கரேன்னு ஒருத்தர் இருக்கார். அவங்கெல்லாம் அங்கே உள்ள அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ராஜ் தாக்கரே, உதவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து ராஜ் தாக்கரேங்கிறவர் கூட்டம் போட்டு கூட்டம் பேசும்போது என்னென்னா, Annamalai வந்து காலை வச்ச மும்பையில் காலை வச்சா காலை வெட்டுவேன்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படி சொன்னார்னா, Annamalai ஒன்று சொல்லியிருக்கிறார். Annamalai ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து மும்பை வந்து மகாராஷ்டிராவோட சிட்டி மட்டும் கிடையாது, இது வந்து இந்தியாவோட சிட்டி, நிறைய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய சிட்டி, அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஆனால் அங்கே உள்ள அந்த மராட்டியர்கள் சம்மந்தப்பட்டவர் அந்த ராஜ் தாக்கரே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டிலேருந்து வந்த ரசமலாய் வந்து இங்கே என்ன பேச ரைட்ஸ் இருக்குது, உதவு லுங்கி பஜாவ் புங்கி அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் சொல்லியிருக்கிறார். லுங்கி கட்டினவெல்லாம் இங்கே வந்து பேசுகிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது, நீ வந்து மும்பைக்குள்ளே மறுபடியும் கால் எடுத்து வச்சேன்னா, நீ பேசுகிற டயத்தில் நான் இல்லை, நீ மறுபடியும் கால் எடுத்து வச்சேன்னா உன் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜ் தாக்கரே சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு தான் வந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். ஆக்சுவலாக என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாருன்னா, நீ வந்து இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ளே அடிச்சுப்போம், 1000 விஷயம் இருக்கும், அது வேறப்பட்ட விஷயம். ஆனால் தமிழனுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நான் வந்து நிற்பேன். என் தம்பியை வந்து நீ எப்படி பேசலாம், அவருக்கு வந்து மும்பையை பற்றி பேசுகிறதுக்கு அது வந்து ஜனநாயக உரிமை, ஏன் யார் வேணால் என்ன வேணால் பேசலாம். ஆனால் இது மாதிரி ஒரு தனி மனிதனை வந்து மனசு நோக்கிற மாதிரி அவனை அட்டாக் பண்ணுற மாதிரி பேசுகிறது வந்து ரொம்ப தப்பு. இந்த மும்பையில் காலை வச்சா வெட்டுவேன் கொளுத்திடுவேன் அப்படியெல்லாம் பேசுகிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து அவரோட கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது நீங்கள் பேசுனதுக்கு வந்து ராஜ் தாக்கரே உங்கள் காலை வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு Annamalai போய் பத்திரிகையாளர்லாம் கேட்கும்போது Annamalai என்ன சொல்லியிருக்காரு, எப்பா எங்கள் அப்பா வந்து மாடு மேய்ச்சார், எங்கள் அம்மாவும் மாடு மேய்ச்சாங்க, இப்போ அவங்களுக்கு வயசாயிடுச்சு முடியல, அந்த மாட்டை நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தவனா என்னை பற்றி மும்பையில் பேசுகிறாங்கன்னா அது பெரிய விஷயமே, நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேனான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வித்தியாசமாக அதை ஒரு எடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் மறுபடியும் மும்பைக்கு வரதான் போகிறேன், காலை வைக்க தான் போகிறேன். அவங்க வந்து சின்ன பிள்ளை மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ராஜ் தாக்கரே என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்து நான் உன் மேலே இங்க் அடிப்பேன், இந்த பரீட்சையெல்லாம் முடிஞ்சு போணுச்சுன்னா கடைசி எக்ஸாமுக்கு பேனாவில் இங்க் அடிப்பாங்களா அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. உன் மேலே பேனாவில் இங்க் அடிப்பேன், காலை வெட்டுவேன், ரசமலாய் உதவு லுங்கி பஜவ் புங்கி லுங்கி கட்டினவங்களாம் இங்கே வர அப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசியிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேங்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Annamalai சொல்லியிருக்கிறாரு. நான் மறுபடியும் மும்பைக்கு வரதான் போகிறேன், என் காலை நீ என்ன நான் வந்து உன்கிட்ட காலையை நீட்டுறேன், நீ வெட்டுப்பாரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் பார்வையாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா அரசியல் மிக முக்கியமான நகர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன், எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு சைலண்ட்டாக ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னேன். என்ன கேம் அப்படின்னா, பாஜகவோடைய கூட்டணியில் தான் வந்து இப்போ ஏடிஎம்கே இருக்குது. ஆனால் ஏடிஎம்கே பொறுத்தவரையும் இங்கே அவங்களுக்கு வந்து ஒரு கிளைகள் எதுவுமே இல்லை. ஏடிஎம்கே அப்படின்னா இப்போ எடப்பாடி மட்டும்தான், அவர்கிட்ட உள்ள சுற்றி யாருமே அந்த அளவுக்கு ஒரு வலுவான ஆட்கள் இல்லை. அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த ஒரு வலுவான ஒரு சக்தி வாய்ந்த ஆட்கள் யாருமே இல்லை, அறிவு சார்ந்த ஆட்கள் யாரும் இல்லை, எடப்பாடி மட்டும்தான் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது எடப்பாடிக்கு வந்து நாளடைவில் ஒரு பயம், ஒரு நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. என்னடா நாளடைவில் நம்ம போனால் நம்ம கட்சியை யார் காப்பாற்றுறது, நம்ம கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்த கே.எஸ். செங்கோட்டையனே போயிட்டார். இப்போ நம்ம வலுவான அதுக்கு ஈடுபாடாக இப்போ ஓபிஎஸ், செங்கோட்டையன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் போனதுக்கு ஈக்குவலாக ஒரு வலுவான தைரியமான ஆளை ஒருத்தரை சேர்க்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணிருக்காங்க, நேத்தி 2 நாளைக்கு முன்னாடி வந்து இப்போ எடப்பாடிகிட்ட போய் பேட்டி கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம கட்சியில் யாரும் கவலைப்படாதீங்க, நம்ம அதிமுக தொண்டர்கள் யாரும் பயப்படாதீங்க, யாரும் கட்சி இப்படி போயிடுச்சு அப்படி போயிடுச்சுன்னு பயப்படாதீங்க, நம்ம கட்சியில் ஒரு மாபெரும் சக்தி வந்து ஒன்று இணைய போகுது, அது வரலாற்று சாதனையாக அமைய போகுது, நம்ம தான் இந்த வாட்டி ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. அதோட உள்கருத்து என்ன அப்படின்னு ஒரு உள்நோக்கி பார்த்தோம்னா, பிஜேபிகிட்ட போய் ஒரு எடப்பாடி பேசிட்டார், எனக்கு எப்படியாச்சும் விஜய் கொண்டு வந்து என் கட்சியில் சேர்த்து விட்ருங்க, மற்ற நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் உங்கள் கூட கூட்டணி வச்சு நீங்கள் எப்படி நீங்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பங்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டாக போய் ஏதோ பேசியிருக்காரு. அது பேசினதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபி இவருக்கு செக் வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வச்ச செக்கு ஜனநாயகன், அடுத்த செக்கு வந்து இந்த கரூர் சம்பவம். இந்த செக்கில் வச்சு அவரை போட்டு கசக்கி பிழிறாங்க, நகர விட முடியாமல். ஒன்று நீ கூட்டணி வச்சாதான் நீ பிழைக்க முடியும், இல்லைனா உன்னை காலி பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே டெல்லியில் பேசினதாக வந்து சில தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இவர் இப்போ கட்டாயமாக கூட்டணி வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இது எப்படி எதிர்கொண்டு இவர் இந்த சட்டமன்ற தேர்தலை சமாளிக்க போகிறாரு என்னன்னு தெரியல. ஏன்னா விஜய் போட்ட ஃபஸ்ட்டு அந்த மேடை ஸ்பீச் இருக்குல்ல, மாநாடு, அந்த விழுப்புரத்தில் வி சாலையில் மேடை போட்டு பேசினார்ல, அப்போ என்னுடைய கொள்கை எதிரி வந்து பாஜக, என்னோட இந்த எதிரி வந்து திமுக அப்படின்னு தான் பேசினார். பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து தான் அவருடைய ஃபஸ்ட்டு மாநாடு ஸ்பீச்சே இருந்து. இப்படி அவர் பேசியிருக்க நிலைமையில் இப்போ எப்படி அவர் போய் கூட்டணி வைப்பார்? எப்படி இப்போ ஒன்று பேசிட்டு இப்போ இங்கே ஒரு இவருடைய சுயநலத்துக்காக பயந்து போய் இவரை அடிபணிஞ்சானா மக்கள் இவரை எப்படி நம்புவாங்க? நாளைக்கு எப்படி இந்த அரசியல் அவர் கையில் எடுத்து கொண்டு போகிறாருங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை எப்படி சமாளிக்க போகிறாரு, இந்த தேர்தல் அவர் விஜய் எப்படி எதிர்கொள்ள போகிறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எடப்பாடியோட இந்த கேம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மறுபடியும் மறு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route புது ட்ரெண்டு.